வணக்கம் அண்ட் welcome friends. இன்றைக்கி சண்டே விலாகில் கோயம்புத்தூரில் ஒரு சில கடைகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய கடை வந்து இங்கே காந்திபுரத்தில், கோயம்புத்தூரில் கிராஸ்கட் ரோடில் இருக்கக்கூடிய ஹைதராபாத் பேலஸ் அப்படின்னு சொல்லிட்டு கவரிங் செட்டு எல்லாமே வந்துட்டு பார்க்குறதுக்கு லுக்காகவே இருக்கும். நல்லா வந்து நம்ம ஒரிஜினல் மாதிரியே. இப்போல்லாம் வந்து நம்ம கவரிங் நகைகள் அப்படின்னு சொன்னால் கூட ஒரிஜினலே தோற்று போகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது இல்லைங்களா? அதே மாதிரி இவங்கக்கிட்ட வந்து முத்து, கலர் ஸ்டோன்ஸு, கோல்டு இந்த மாதிரி டிசைன்ஸில் வந்து பேங்கிள்ஸும் இருக்குது. வளை
இப்போ காந்திபுரத்தில் பிளாட்ஃபாரம் சேல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பொருட்களெல்லாம் விற்பாங்க இல்லைங்களா? சரி, இங்கே ஏதாவது நம்ம வீட்டுக்கு யூஸ் ஆகிற மாதிரி டவல்ஸ் ஏதாவது கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தேன். லன்ச் டவலெல்லாம் வந்துட்டு டென் ருபீஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த கடை வந்து நம்ம கோயம்புத்தூரில் நரசிம்மநாயக்கம் பாளையத்தில் இருக்கக்கூடிய மெயின் ரோட்லேயே இருக்குது இந்த கடை, அமுதாஸ் அப்படின்னு சொல்லிட்டு.